சொந்த வீடு கனவு நிறைவேற என்பதற்காக எத்தனையோ கோவிலுக்கு சென்று எத்தனையோ பூஜை வழிபாடு என செய்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். எளிமையான இந்த இரண்டு பரிகாரங்களை செய்து வந்தால் விரைவில் வீடு வாங்கும் யோகம் அமையும். அதனால் நம்பிக்கையுடன் இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். எவ்வளவுதான் சொத்து பணம் இருந்தாலும் நமக்கென்று ஒரு வீடு இல்லை என்றால் அது மனக்குறைவாகவே இருக்கும். சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்பது பலரின் ஏக்கமாகவும் கனவாகவும் இருந்து வருகிறது. சொந்த வீடு வாங்க வேண்டும், வாங்கிய இடத்தில் விரைவில் வீடு கட்ட வேண்டும், ஏற்கனவே துவங்கி பணப்பற்றாக்குறையால் கட்டிய வீட்டின் பணிகளை முடிக்க முடியாமல் கவலையில் இருப்பவர்கள் ஏராளம். இப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே எளிமையான இந்த பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். சொந்த வீடு வாங்க வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. சொந்த வீடு வாங்க வேண்டும் என நினைப்பவர்கள், அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் நினைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த விளக்கேற்றி வைக்க வேண்டும். அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும். அதாவது அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை இது. மூன்றடி மண் கேட்டு மூன்று உலகையும் அளந்தவர் வாமனன். அதனால் அவரை நினைத்து பால் பாயாசம் செய்து படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு வாங்கும் யோகம் அமையும். மற்றொரு பரிகாரமாக வீட்டில் பயன்படுத்தும் காமாட்சி விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு அல்லது வழக்கமாக பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். விளக்கை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்களை சாத்த வேண்டும். பிறகு ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்கிற்குள் போட்டு நெய் அல்லது எண்ணெய் ஊற்ற வேண்டும். ஒரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதன் மீது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து ஏற்கனவே நாம் தயார் செய்த விளக்கை வைத்து அதன் மீது வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும். தினமும் காலையில் இதை ஆறு முதல் ஏழு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள். ஐந்து ரூபாய் என்பது குபேரனுக்கு உரியதாகும். இதை விளக்கில் போட்டு ஏற்றுவதால் வீடு கட்டுவதற்கான அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்த பரிகாரமாக நீங்கள் கேள்விப்படாத பரிகாரமாக கூட இருக்கலாம். இந்த பரிகாரத்திற்கு எந்த ஒரு விரிசலும் இல்லாத சுத்தமான ஒரு செங்கல்லை கடையிலிருந்து காசு கொடுத்து வாங்கிக் கொள்ளுங்கள். அதை கொண்டு வந்து வீட்டில் மஞ்சள் தண்ணீரில் கழுவி அப்படியே காய வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் அருகிலோ கொஞ்சம் தூரத்திலோ மலை மேல் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலை தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த செங்கல்லை அந்த முருகன் கோவிலுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். மலைக்கு கீழே இந்த கல்லை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு செங்கல்லை கையிலே சுமந்து நடந்து சென்று மலை மீது ஏறி செல்ல வேண்டும். உங்களுடைய கையில் இந்த செங்கல்லை அப்படியே இருக்கட்டும். ஒரு பையில் போட்டு எடுத்துக்கொண்டாலும் கூட சரிதான். மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை தரிசனம் செய்யுங்கள். வழக்கம் போலதான் கோவிலுக்கு சென்றால் தேங்காய் உடைத்து சுவாமிக்கு குடும்பத்தில் உள்ளவர்களுடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து வேண்டுதலை முருகன் பெயரில் பாதங்களில் நம்பிக்கையோடு வைத்து சுவாமி தரிசனத்தினை முடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் கையில் வைத்திருக்கும் செங்கல்லை பையில் இருந்து எடுத்து முருகனுடைய சன்னிதானத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தரையில் வைக்கலாம். கோவிலில் நீங்கள் சிறிது நேரம் அமர்ந்திருப்பீர்கள் அல்லவா? பைக்குள் இருக்கும் செங்கல்லை எடுத்து உங்களுடைய பக்கத்தில் சிறிது நேரம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கையில் வைத்திருந்தாலும் சரி, ஐந்திலிருந்து பத்து நிமிடம் வரை வைத்தால் கூட போதும். பின்பு அந்த கல்லை எடுத்து பைக்குள் பத்திரப்படுத்தி கொண்டு முருகன் கோவிலை ஆறு முறை வலம் வர வேண்டும். நமஸ்காரம் செய்து கொண்டு வீடு திரும்புங்கள். இந்த செங்கல்லை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து தினம்தோறும் வீடு வாங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை செய்ய வேண்டும். பூஜை அறையில் ஒரு ஓரமாக இருக்கட்டும், அவ்வளவுதான். வீடு வாங்க வேண்டும் என்ற வேண்டுதலை மட்டும் அந்த முருகப்பெருமானிடம் நம்பிக்கையோடு வைத்து பாருங்கள். வீடு வாங்கினதற்கு தேவையான முயற்சிகளை நீங்கள் தான் செய்ய வேண்டும். பணம் காசு வருமானம் எதுவுமே உங்கள் பையில் இல்லை என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிலம் வாங்கவோ வீடு வாங்கவோ வீடு கட்டவோ தேவையான வாய்ப்புகள் வருமானம் தானாக உங்களை தேடி வரும். ஆனால் முழுக்க முழுக்க முயற்சி என்பது உங்கள் கையில் இருக்க வேண்டும். முயற்சியை ஊக்குவிக்க வேண்டிய வேலையை இந்த ஒரு செங்கல் பரிகாரமும் நீங்கள் செய்யும் விளக்கு பூஜையும் வீடு கட்டும் போது இந்த ஒரு செங்கல்லையும் வைத்து நிச்சயமாக வீடு கட்டுவீர்கள். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வேண்டுதலும் பலித்து நீங்களும் சொந்த வீட்டில் குடியேற ஒரு வாய்ப்பு உள்ளது. இந்த பரிகாரத்தை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை நீங்க கேட்ட இந்த பதிவு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. இது போன்ற அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.